வணக்கம் மக்களே. ரேஷன் அட்டை மூலம் பொருட்கள் பெறும் மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநில அளவிலான உணவு திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் தமிழக அமைச்சர்கள் 3 பேர் பங்கேற்றிருந்தனர். அப்போது சிறுதானிய உணவுகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த அமைச்சர்கள் ரேஷனில் வழங்கப்படும் அரிசிக்கு பதிலாக சிறுதானியம் ஒன்றை வழங்குவது குறித்த யோசனையையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். தமிழக ரேஷன் கடைகளில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் அரிசி, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இந்த பொருட்களுடன் சேர்த்து கூடுதலாக கேழ்வரகு வழங்க முடிவு செய்யப்பட்டது. எனவே முதல் கட்டமாக நீலகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2 கிலோ கேழ்வரகு இலவசமாக வழங்கப்படுகிறது. இதற்காக தமிழக விவசாயிகளிடமிருந்து கடந்த நவம்பர் மாதம் முதல் ஜனவரி வரை 17,000 டன் கேழ்வரகு கொள்முதல் செய்து தர வாணிப கழகத்திற்கு மத்திய உணவுத்துறை அனுமதி அளித்துள்ளதாகவும், கேழ்வரகு அதிகம் விளையும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மாதம் முதல் நேரடி கொள்முதல் நிலையங்களை துவக்கி கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட உள்ளதாகவும் 4 மாதங்களுக்கு முன்பே செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் அது குறித்த முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநில அளவிலான உணவு திருவிழாவில் தமிழக அமைச்சர்கள் சக்கரபாணி, அமைச்சர் பெரியசாமி, பெரிய கருப்பன் பங்கேற்றிருந்தனர். இந்த திருவிழாவில் அப்போது உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பேசும்போது சிறுதானிய உணவுகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். பொது விநியோக திட்டத்தின் கீழ் தற்போது நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் அரிசிக்கு பதிலாக கேழ்வரகு வழங்கப்பட்டு வருகிறது. பரிசோதனை அடிப்படையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு மக்களின் ஆரோக்கியத்தையும் உணவுப் பொருளையும் கருத்தில் கொண்டு விரைவில் தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. சிறுதானிய உணவுகளை ஊக்குவிக்கும் வகையில் ரேஷன் கடைகள் மூலம் சிறுதானியங்களை விற்பனை செய்யவும் தமிழ்நாடு அரசு பரிசீலித்து வருகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கேழ்வரகு திட்டம் எப்போ கொண்டு வர போகிறாங்க, எப்போ இருந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இந்த கேழ்வரகு அரிசிக்கு பதில் வழங்க போகிறாங்க, அதாவது 2 கிலோ வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ இருந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் அனைவருக்குமே மிகவும் பயனுள்ள வகையில் அமையும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே வருது. இந்த வகையில் சிறுதானியங்கள் சாப்பிட்டா மக்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்க முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த திட்டம் எப்போ செயல்பட போகுதுன்னு. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.